thamuku நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வீரசிங்கம் பேசுகிறேன். போன வாரத்தில் ஒரு நாள் ஒரு ஃபிலிம் ஃபெஸ்டிவல் மாதிரி, அதாவது ஒன் டே ஃபிலிம் ஸ்க்ரீனிங், நம்ம வேடியப்பன் சாரோட டிஸ்கவரி புக் பேலஸில் உள்ள ஒரு அரங்கத்தில், கவிஞர் பிரபஞ்சன் அரங்கம்னு ஒன்று இருக்குது. அங்கே வந்து நிறைய புத்தகங்கள் வெளியீட்டு விழா, இலக்கிய வட்டங்கள், கூட்டங்கள் இப்படி எல்லாமே நடக்கும். அங்கே அந்த ஃபங்க்ஷன், அந்த ஸ்க்ரீனிங் இருந்தது. சரியான நேரத்துக்கும் போகல. காலையிலேருந்து பதினோரு மணிலேருந்து ஈவினிங் வரைக்கும் அந்த ஷெடியூலில் நிறைய படங்களில் லிஸ்ட் அவுட் பண்ணியிருந்து போட்டிருந்தாங்க. மதியத்துக்கு பிறகு தான் நான் போக முடிஞ்சது. அதில் அதில் ஒரு மூணு படம் நான் பார்த்தேன். அந்த மூணு படம், அந்த மூணு படமே வித்தியாசமான படங்கள். அது வந்து எப்படின்னா, டிரான்ஸ்ஜெண்டரை பற்றியான ஒரு படம், அது ஒரு ரியல் டாக்குமெண்ட்ரி. இப்போ வாழ்ந்துக்கிட்டு இருக்க ஒரு கப்பல் அவங்கள பற்றியான ஒரு டாக்குமெண்ட்ரி, அது சிறப்பாக இருந்தது. அப்புறம் வந்துட்டு girls very early girls too early womens அப்படின்ட்டு ஒரு படம், ஆப்பிரிக்கன் ஃபிலிம். அதாவது சின்ன பெண்களே வந்து, அதாவது பெண்கள் சின்ன சிறுமிகள் வந்து மிக விரைவில் கர்ப்பமாயிடுறாங்க. அந்த மாதிரியான சில அந்த சமூகம் அப்படி இருக்கு அப்படிங்கிற மாதிரியான கண்டென்ட்டை வச்சு பண்ணியிருந்தாங்க. அப்புறமா வந்துட்டு தலித் சுப்பையா அப்படின்னு ஒரு படம். இது வந்து தலித் சுப்பையாங்கிறது ஒரு ஒரு ஒரிஜினலான ஒரு காமரேடு. அவர் தெரியும், எல்லாருக்கும் தெரியும். புதுச்சேரியில இருந்து இருக்காரு. இப்போ அவர் இல்லை. அந்த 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 குறும்படம், அந்த சாரி அந்த டாக்குமெண்ட்ரி படம் வந்து எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருந்தது. ரொம்ப கண்கலங்குற மாதிரியான விஷயங்களா இருந்துச்சு அது. அப்புறம் அந்த படம் பார்த்துட்டு, அந்த படம் பார்த்த பிறகு இந்த கடைசியில கலந்துரையாடலாம் பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அந்த இயக்குனரோட பேசினாங்க, எல்லாருமே பேசினாங்க. நான் கூட அதை கொஞ்சம் காணொலியெல்லாம் எடுத்து வச்சிருக்கேன், அதில் உங்களுக்கு இதில் ஷேர் பண்ணுறேன். அது வந்து ரொம்ப வித்தியாசமாக இருந்துச்சு. அதாவது ஆட்டோபயோகிராஃபி டாக்குமெண்ட்ரி இப்போ வேர்ல்டு லெவலில் நிறைய இருக்குது. அதை பண்ணுறதுக்காக நான் அவங்க முயற்சி பண்ணது, அந்த இயக்குனர் சொன்னது, அதை முயற்சி பண்ணோம். முயற்சி பண்ணி அந்த அதை பதிவு பண்ணணும்னு போகும்போது போகிற காலகட்டத்தில் அவர் அந்த அவர் இறந்துடுறாரு, காமரேடு தலித் சுப்பையா. தலித் சுப்பையா இறந்தது உங்களுக்கு பெரிய அதிர்ச்சியாக இருக்குது. உடனே அந்த இறந்த அந்த விஷயத்தை, அந்த நாளை அந்த பதிவு பண்ணுறாங்க அவங்க. அது நீலம் ப்ரொடக்ஷன்ஸ் அதை வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கு. அது ஒரு டெத்துலேயே, அது ஒரு லைவ் டெத்துலேயே அது இந்த அவருடைய வாழ்க்கையே பதிவு பண்ணுற மாதிரியான ஒரு சூழல் அமைஞ்சிருச்சு. அது கிட்டத்தட்ட காந்தி திரைப்படம் மாதிரி, காந்தி திரைப்படத்தை டெத்தில் ஆரம்பிச்சு கொண்டு போவார் அட்டன்பரோ. அந்த மாதிரி இது வந்து ஒரு இது இருந்தது. அதாவது எப்படின்னா, நம்ம அருக நம்ம அருகாமையில் இருந்து பார்ப்பது போல ஒரு உணர்வை ஏற்படுத்தியது அந்த படம்.
உத்வேகம் கிடைக்குது. அந்த இசை ரொம்ப பியூரா இருக்கு. அந்த கலைஞர்கள் வந்து நம்ம மத்தியில வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்க வந்து ஒரு செக்யூரிட்டியாவோ ஒரு ஒரு பஸ் கண்டக்டராகவோ இந்த மாதிரி இப்போ இங்க இருக்க இசை கலைஞர்கள் பார்த்தீங்கன்னா வெறும் இசை மட்டும்தான் அவங்களுடைய தொழிலா இருக்கு. ஆனா இதுல வர இசை கலைஞர்கள் வந்துட்டு எல்லா தொழிலும் செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்களுடைய தினசரி ஒரு தொழில் செஞ்சுட்டு தான் அவங்க ஒரு பாட்டாளி வர்க்கமா தான் இருக்காங்க. ஸோ அவங்களுடைய வாழ்க்கையை வந்து பதிவு பண்ண பதிவு பண்ணும்போது அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. அவங்க அவங்களுடைய பாட்டு வெளியில வர அந்த அந்த சாங் வந்து சோல்ஃபுல்லாக இருந்துச்சு. ஸோ அப்படிதான் இந்த ப்ராஜெக்ட் உள்ளார.
நீங்க ஃபிலிம் மேக்கர் தானா?
ஆ ஆமாம் சார். நாங்கள் வந்துட்டு ஆக்சுவலாக குதிரைவால்னு ஒரு படம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் ரிலீஸ் ஆச்சு. அந்த படத்தோட எடிட்டர் நான். அந்த படத்தோட டைரக்டர் தான் யாழி ஃபிலிம்ஸில் மனோஜ். ஸோ ரஞ்சித் சார் தான் ரிலீஸ் பண்ணார் குதிரைவால் வந்துட்டு. ஸோ அது மூலயமா இந்த ப்ராஜெக்ட் வந்துட்டு எங்களுக்கு பண்ணுறதுக்கு வாய்ப்பு கிடச்சிது. இதை பண்ண போகும்போது எனக்கும் தலித் சுப்பையா ஐயாவும் நான் பார்த்தது கூட கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபதுல அவர் வந்திருந்தார். அப்போ அந்த ஈவெண்ட்டுக்கு நான் போகல. இருபத்தி ஒன்றில் அதை கவர் பண்ணுறதுக்காக நான் போயிருந்தேன். அந்த டைமில் அவருக்கு உடம்பு சரியில்லைன்னு வரல. அதுலேருந்து ஒரு ஒன் மந்த்தில் தான் இறந்துட்டார். ஸோ அவர் நான் முதல் தடவையாக நான் பார்த்ததே வந்து அவருடைய இறந்த நாளில் தான் நாங்கள் போய் பார்த்தோம். ஸோ போயிட்டு ஷூட் பண்ணி அந்த ஒரு நாள் காலையிலேருந்து ஈவினிங் நைட் வரைக்கும் அங்கே இருக்க அந்த புதைக்கிற வரைக்கும் நாங்கள் கூட இருந்தோம். அந்த ஒரு நாளுடைய இம்பேக்ட் தான் இந்த படம்னு நான் நினைக்கிறேன். அந்த ஒரு நாளில் அத்தனை பேர் வந்து பார்த்தது, பேசினது, அந்த கோஷங்கள், ஸ்லோகன்ஸ், இது இது எல்லாமே கேட்டுக்கிட்டே இருந்துச்சு. ரொம்ப நாள் வந்துட்டு அதனுடைய இம்பேக்ட் இருந்துச்சு. ஸோ அது மூலியமா அதை தேடி போகும்போது தான் இந்த படம் கிடச்சிச்சு. ஸோ அது மற்றவங்களதெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு கம்மியாக தான் ஷூட் பண்ணியிருந்தோம். லைக் ஒரு ஒருத்தவங்களோட ஸ்டோரி வந்து தேர்ட்டி டு ஃபார்ட்டி மினிட்ஸ் அந்த ரேஞ்சில் பண்ணியிருந்தோம். ஐயாவுக்கு மட்டும்தான் அது வந்து எக்ஸ்ட்ராவாக அது போகும்போது ஓகே இது ஒரு படமாக இருந்தால் என்னவா இருக்கும் அப்படி சொல்லிட்டு ஒரு டூ ஹவர்ஸ் படமாக ரெடி பண்ணி அப்புறம் இந்த ஃபெஸ்டிவல்லாம் அனுப்பணும்னா நைன்டி மினிட்ஸ் தானே ஒரு ஒரு நல்ல டியூரேஷன் வந்துட்டு ஒருத்தவங்க பிரேக் எடுக்காமல் உட்கார வைக்க முடியும்னா நைன்டி மினிட்ஸ் ஒரு நல்ல டியூரேஷன் சொல்லி அதுக்கு லாக் பண்ணிக்கிட்டு, முக்கியமாக இன்னைக்கு காலகட்டத்தில் டாக்குமெண்ட்ரி ஃபிலிம்ஸ் வந்துட்டு பார்க்குறவங்களுடைய எண்ணிக்கை ரொம்ப குறைவாக இருக்குது. யங்ஸ்டர்ஸ் எத்தனை பேர் டாக்குமெண்ட்ரிஸ் நோக்கி வராங்கன்னு தெரில. எங்களுக்கு அது ரொம்ப சேலஞ்சிங்காக இருந்துச்சு. ஸோ மேக்கிங்வே சினிமாட்டோகிராஃபி டிபார்ட்மெண்ட்லேயும் வந்துட்டு ஷார்ட்ஸ் எல்லாமே வந்து கொஞ்சம் புதுசாக இருக்கட்டும், ஏற்கனவே இருந்த ஃபார்மேட்டில் இல்லாமல் இருக்கணும்னு சொல்லிட்டு சில ரெஃபரன்சஸ்லாம் நாங்கள் பார்த்துட்டு தான் நாங்கள் பண்ணோம். நாங்கள் வந்துட்டு இது this is pop hip hop evolution அப்படின்னு சொல்லி மியூசிக் பேஸ் பண்ண டாக்குமெண்ட்ரிஸ் இருக்குது. அப்புறமா வந்துட்டு பியூனா விஸ்டா சோஷியல் கிளப்னு சொல்லிட்டு கியூபா பேஸ் பண்ண ஒரு அந்த அந்த டாக்குமெண்ட்ரி வந்து நான் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி ஃபிலிம் ஸ்கூலில் நான் வந்து பார்த்துருக்கேன். அது செம்ம இன்ஸ்பைரிங்காக எனக்கு இருந்துச்சு இதை பண்ணுறதுக்கு வந்துட்டு. இதுதான் ஒரு ஒரு சேலஞ்சாக இருந்துச்சு. ஓகே நைன்டி மினிட்ஸ் ஒரு ஒரு ஆடியன்ஸை வந்துட்டு யார் இந்த அரசியல் புரிதல் இருக்கோ இல்லையோ அவங்களால இந்த படத்தை உட்கார வச்சு பார்க்க வைக்க முடியுமா அப்படிங்கிறது ரொம்ப சேலஞ்சிங்காக இருந்துச்சு. அதனால தான் இந்த மாதிரியான ஒரு மேக்கிங்கும் நாங்கள் வந்துட்டு ஒரு டூ இயர்ஸ் த்ரீ இயர்ஸ் உட்காந்து பண்ணும்போது இந்த மாதிரி ஒரு அவுட்புட் கிடை கிடைச்சிச்சு எங்களுக்கு வந்துட்டு. இன்னொன்று மியூசிக்கல் டாக்குமெண்ட்ரியாக இருந்ததுனால so every three to five minutes once நமக்கு சாங்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு இருபது பாடல்களுக்கு மேலே நம்ம வந்துட்டு எல்லாம். இன்னொன்று ஐயாவுடைய பயங்கரமான விஷயம் என்னென்னா, அந்த பாட்டு எல்லாமே நம்ம மைண்டுக்குள்ளார இறங்கிடும். எல்லா பாடல்களோட வரிகளும் நம்ம நம்ம வந்துட்டு நம்மளால் ஒரு வாட்டி கேட்டுகிட்டே நமக்கு பாட முடியும்.
ஒரு வாட்டி கேட்குற மாதிரி
அதுதான் அந்த படத்துலேயே சொல்லியிருப்பாங்க, அவ்வளோ எளிமையாக நம்மளை ரீச் பண்ணுற மாதிரி அவர் வந்துட்டு எழுதியிருந்தார். இந்த படம் இவ்வளோ சுவாரஸ்யமாக இருக்குன்னா அந்த சுவாரஸ்யமான மனிதர் தான் அதுக்கு காரணம்னு நான் நினைக்கிறேன். இந்த இந்த படத்தை நம்ம வேற யார் மேலே போய் பண்ணியிருந்தாலும் இந்த அளவுக்கு இது எனக்கு தெரியல வந்திருக்குமான்னு தெரியல. இது இவருங்கிறதுனால அவருடைய பவர், அவர் சொல்றாரு இல்லைங்களா, பாட் பாட்டுங்கிறது வந்துட்டு ஒரு ஆயுதமாக இருக்கணும்.
ஆயுதம்
ஒருத்தர் இருந்தார், பிறந்தார், மூத்திரம் பெஞ்சார், அந்த மாதிரி அதுதான் இதை கொண்டு போகிறதுக்கு எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுச்சு நாங்கள் நினைக்கிறோம்.
இல்லை, நீங்கள் இதில் வெற்றி அடைஞ்சிட்டீங்க உண்மையிலே. வெறும் டாக்குமெண்ட்ரியே போர் அடிக்காமல் ரெண்டு மணி நேரம் காமிச்சது வந்து மிகப்பெரிய வெற்றி. நான் டாக்குமெண்ட்ரி பா நீங்கள் சொல்கிற மாதிரி டாக்குமெண்ட்ரி பார்க்க இப்போ நிறைய யங்ஸ்டர்ஸ் வராங்க. என்னன்னா ஒரு கருத்து இருக்குது, டாக்குமெண்ட்ரினாலே போர் அடிக்கிறோம் அப்படி அப்படிங்கிற மாதிரி. அதை உடச்சி இப்போ டாக்குமெண்ட்ரி வந்துட்டு இருக்கு. அதில் நீங்கள் முழுமையாக வெற்றி அடைஞ்சிருக்கீங்க. நெக்ஸ்ட் உங்களோட ப்ராஜெக்ட் எடிட்டராக இருந்து ஒரு டைரக்டர் ஆயிருக்கீங்க. அடுத்து எப்படி ஃபியூச்சர் ஃபிலிம் பண்ணுற ஐடியா ஏதாவது?
கண்டிப்பாக கண்டிப்பாக அந்த எய்மோட தான் சார் வந்திருக்கோம்.
பார்த்து
இந்த படம் சென்சார் போர்டுக்கு போகல. சென்சார் போர்டு போயிருந்தீங்கன்னா பாதி படம் தான் தரும். ஏன்னா அஞ்சு முட்டாள் உட்காந்து படம் பார்க்கலாம். ஏழு கோடி மக்கள் பார்க்க வேண்டிய சினிமாவை அஞ்சு முட்டாள், அதுவும் ஒரே இடத்துல உட்கார மாட்டான். இவன் ஒரு இடம், அவன் ஒரு இடம், நீ யார் அஞ்சு பேர்? ஏழு கோடி மக்கள் பார்க்க வேண்டிய சினிமாவை நீ யார் முடிவு பண்ணுறதுக்கு? நான் மக்கள்கிட்ட எப்படியே கொண்டு போகிறேன்? செல்ஃபோனில் கொண்டு போவேன், ஓடிடியில் கொண்டு போவேன், எதில் கொண்டு போவேன். நீ யார்? என் படைப்பை ஒரு ஷார்ட்டு கூட என் எடிட்டர் என்னை கேட்காம கட் பண்ண முடியாது. நீ யார் என் படத்தில் சீனெல்லாம் தூக்கிறதுக்கு? டைலாக்கே வச்சுருக்கேன், படத்தில் சீனாவே வச்சுருக்கேன். பார்ப்போம்.
சார், ஒரு கடைசியாக ஒரு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி சார், என்ன என்ன ப்ராப்ளம் சார் ஆக்சுவலி? Sir kidney கூட ஒரு ஒரு கிட்னி.
சார் இது வந்து இன்னும் சில விஷயங்கள் நம்ம காட்டல. ஐயா வந்துட்டு நல்லா சாப்பிட மாட்டார். போகிற இடத்துல டீ மட்டும் தான் குடிப்பார்.
ஆஹ் தலித் சுப்பையா வந்து ஒரு அவருடைய வரலாறு எப்படின்னா, ராமநாதபுரம் மாவட்டத்துல அவர் வந்து முதுகுளத்தூர்னு பக்கம், முதுகுளத்தூர்னு ஒரு ஊர், அந்த ஊருக்கு பக்கத்துல இருந்த ஒரு கிராமத்துல பிறந்தவர் அவரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல ஒரு பெரிய கலவரம், அங்க இன கலவரம், மறவர் குலத்துக்கும் தேவேந்திர வேளாளர் குலத்துக்கும் இடையே பெரிய ஒரு கலவரம். அந்த கலவரம் வந்து பெரிய இதை ஏற்படுத்துனுச்சு. அது வந்து அநேகமா யாரு ஆட்சி காலம்னு தெரியல.
நான் அதை பத்தி ஒரு புத்தகத்திலே படிச்சிருக்கேன். அதை அந்த கலவரத்தின் பாதிப்புல அதை சுற்றி இருந்த கிராம பகுதியில் இருந்த மக்கள்லாம் பல பல்வேறு இடங்களுக்கு இடம்பெயர்ந்து போயிட்டாங்க. அப்படி அங்கிருந்து இடம்பெயர்ந்து வந்தவர் தான் சிறுவராக இருக்கும்போது தலித் சுப்பையா. அங்கிருந்து இடம்பெயர்ந்து வந்தவர் தான் தலித் சுப்பையா அவர்கள். அவர் புதுச்சேரியில வந்து இருந்து தன்னுடைய வாழ்க்கையை ஆரம்பிச்சாரு. சிறு வயதிலிருந்தே இந்த அதாவது சமத்துவத்தை பத்தி, ஜாதி ஒழிப்பை பத்தி, ஜா ஏற்ற இறக்கத்தை பத்தி வந்து அவர் வந்து நிறைய மேடைகளில் பாடுறது, பகுத்தறிவு சிந்தனைகளை வந்து பரப்புவது, இப்படி தன்னுடைய வாழ்க்கையை முழுவதுமே அர்ப்பணிச்சார். அது ரொம்ப ரொம்ப இதுவாக இருந்தது அந்த ஃபில்மு. அதனால அந்த அந்த ஃபில்மை பற்றியான ஒரு ஒரு சின்ன ஒரு இன்ட்ரோவோ மாதிரியோ இல்லை நமக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை கேள்விப்பட்டதெல்லாம் நான் ஷேர் பண்ணிக்கலாம். அந்த காணொலியை மட்டுமே நான் இங்கே பகிர்றதுக்கு பதிலாக சில தகவல்களை சொல்லலாம் அப்படிங்கிறதுக்காகத்தான் நான் வந்து இந்த காணொலியை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ரொம்ப உயிர்ப்பான ஒரு டாக்குமெண்ட்ரி ஃபில்மு. அது அது எப்படின்னா, அது டெத்தில் ஸ்டார்ட் பண்ணி அந்த மரணத்துக்கு பல்வேறு ஆட்கள், தமிழ்நாடு முழுவதுமான அரசியல்வாதிகள், முக்கியமானவங்க, பெரும்பாலும் அரசியல்வாதிகளை தவிர தோழர்கள்லாம் நிறைய அங்கே வருகை தந்தார்கள். அவர் அதுக்கு இடையில இடையில அந்த கதை, அவங்கள பற்றியான ஒரு தகவல், அவங்க மனைவி, அவங்க பிள்ளைங்க, ரெண்டு ஆம்பளை பிள்ளை இருக்கு. அந்த ரெண்டு ஆம்பளை ஆம்பளை பசங்களும் வந்து இன்னைக்கு பெரிய ஆட்களாக இருக்காங்க. திருமணம் முடிஞ்ச ஒருத்தர் இருக்காரு, அந்த அம்மா அவங்களுடைய துணைவியார், அப்புறம் அவருடைய சக தோழர்கள், அவர் ட்ரூப்ல பாடின ஒரு அம்மா, இப்படி எல்லாரோடையுமே வந்து அவங்க வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. அந்த படத்தை வந்து அந்த டாக்குமெண்ட்ரி நீங்கள் எல்லாரும் பார்க்கணும். அதனால தான் நான் வந்து அதை பற்றியான கதைகள் எல்லாம் நான் சொல்லலை. கதைகள் மீன்ஸ் வாழ்க்கை சம்பவங்களை நான் சொல்லலை. ரொம்ப சிறப்பான ஒரு பதிவு. அந்த பதிவு ரொம்ப உயிர்ப்பாக இருந்துச்சு. ஒரு அதாவது ஒரு ஒரு தோழர், அவர் வந்து இந்த கட்சியை சார்ந்தவர் அப்படிங்கிற மாதிரி, இந்த இயக்கத்தை சார்ந்தவர்கள்லாம் அவர் சொல்லிக்கல. நான் வந்து பிற்படுத்தப்பட்ட மக்களின் பிரதிநிதி, விளிம்பு நிலை மக்களின் பிரதிநிதி என்று தான் அவர் சொல்றாரு. பெரியாரை மிக உயர்வாக பேசுகிறார், அம்பேத்கரை உயர்த்தி பிடிக்கிறார். ஆஹ் இப்படி வந்து பெரியாரை பத்தி பாடுற இந்த வாயால நான் வேற யாரும் பாட மாட்டேன், அம்பேத்கரை பத்தி பாடின இந்த வாயால வேற யாரையும் பாட மாட்டேன்லாம் வந்து நிறைய விஷயங்களை சொல்றாரு.
இந்த மாதிரி அவருக்கு இப்போ ஒரு நிகழ்ச்சிக்கு போறாருனாக்க அந்த அமௌண்ட் வருது இல்லைங்களா? ஸோ அதை வந்துட்டு அவர் வந்து அவங்க டீமுக்கு கொடுத்து அவங்கள ஃபஸ்ட்டு அனு அனுப்பிடுவார். மீதி இருக்கிற அமௌண்ட் வச்சு தான் அவர் வருவார். அவர் வீட் அவங்க ஒய்ஃப் சொன்ன மாதிரி தான். ஸோ அவர் வந்து அந்த ஹேபிட்லேயே அவர் இருந்திருக்காருன்னு நினைக்கிறேன்.
ம்ஹும்.
அதனால அவருக்கு வந்துட்டு நிறைய உடல் பிரச்சனைகள் வந்திருக்கு.
அந்த புக்கெலாம் வந்துட்டு ஒரு வீட்டில் வந்துட்டு அவங்க பையன் கல்யாணத்துக்காக ஒரு வீடு ஷிஃப்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அப்போ அந்த வெள்ளம் வந்த டைமில் அந்த புக்கெலாம் நனைஞ்சதுனால அதை சரி பண்ணுறேன்னு சொல்லிட்டு மேலே போய் காய வச்சு அப்போ தான் அவருக்கு இன்னும் சிக்கானாருன்னு சொல்லிட்டு அவங்களே சொல்கிறாங்க.
இல்லை, அது என்ன மாதிரி உடம்பு சரியில்லை? ஏதாவது ஃபீவருங்களா இல்லை வேறு ஏதாவது ஆல்ரெடி உடம்புல இல்னஸ்?
அதுதான் சார், ஆல்ரெடி ஒரு கிட்னி எடுத்திருக்காங்க. ஒரு கிட்னி தான் வந்து இருந்துருந்துச்சு அந்த டைமில் வந்துட்டு.
ஓ, Okay okay.
நான் நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு அவர் இவ்வளோ வருஷமா இந்த மாதிரி ஒரு லைஃப் ஸ்டைலுக்குள்ளார தான் இருந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். இப்போ நான் அந்த லைஃப் ஸ்டைலில் இருந்துட்டு ஐயோ, அதுதான் கா அவர் மக்களுக்காக இதை ப கண்டினியூஸாக பண்ணிகிட்டே இருந்திருக்காரு.
ஆ, அப்படிதான்.
அதனோட விளைவு தான் அவர் இவ்வளோ சீக்கிரமாக போனதுக்கான ரீசனாக இருக்குது.
ஆ, ரொம்ப நன்றி. படம் ரொம்ப இம்பேக்ட்ஃபுல்லாக இருந்தது, அதுக்கு ரொம்ப நன்றி. நீங்கள் கடைசியில் அந்த பறை இது வந்து கிழிஞ்சு போன மாதிரி எல்லாரும் வச்சுருந்தாங்க, அதுக்கு என்ன அர்த்தம் அதுக்கு?
இல்லை, அது அது எது எந்த அர்த்தமும் இல்லை. அது வந்துட்டு அது வந்து ஸ்கூலில் அந்த மாதிரி அவங்க வந்து க ஜஸ்ட்டு வெளியில் வந்து காய வைக்கிறதுக்காக, அதை அடிக்கிறதுக்கு முன்னாடி காய வைக்கிறதுக்காக.
ஓகே, பட் அது கிழிஞ்சிருந்தது.
எல்லாரும் ஓட்டைகள் வந்து.
ஆ,
ஆமாம், அவங்கக்கிட்ட அதுதான் இருக்கு ஒரிஜினலாக பறையா வந்துட்டு.
ஓ, நான் ஏதோ நீங்கள் சிம்பாலிக்காக சொல்ல வரீங்கன்னு நினச்சேன்.
சிம்பாலிக்லாம் அதில் எதுவுமே சொல்ல வரல. ஜஸ்ட்டு அந்த பசங்க வந்துட்டு காய வச்சுட்டு அவங்க ஒரு ப்ராக்டிஸ் மாதிரி பண்ணுறதுக்காக அதை அவங்கள்ட்ட இருந்த பறையை அவங்க வந்து ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க, அவ்வளோதான். அதில் எதுவுமே இல்லை.
நீங்கள் இந்த கோர்ட் படம் பார்த்துருக்கீங்களா? மராட்டி படம்.
பார்த்துட்டு பார்த்துருக்கேன் பார்த்துருக்கேன் சார்.
இந்த இதில் வந்து எனக்கு அதுவும் ரொம்ப இம்பேக்ட்ஃபுல்லாக இருந்தது. இந்த இந்த படத்தை பார்க்கும்போது ரொம்ப இம்பேக்ட்ஃபுல்லாக இருந்தது.
எனக்குமே இதை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி எனக்கு அந்த ஞாபகம் தான் வந்துச்சு. அந்த மாதிரி ஒரு அந்த அவரை மாதிரி ஒரு பர்சன் தானே இவரும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு.
எக்ஸாக்ட்லி. நீங்கள் அந்த மென்ஷன் பண்ண அந்த ரெண்டு படங்கள் என்ன ஒரு நீங்கள் இப்போ சொன்னீங்க மியூசிக்கல் இது
This is this is pop hip hop revolution. இது நெட்ஃப்ளிக்ஸில் இருக்க.
நீங்கள் ரெகே ரெகே மியூசிக்னு போட்டாலே மூணு டாக்குமெண்ட்ரி வரும். ஸோ அந்த மூணு டாக்குமெண்ட்ரியும் நாங்கள் பார்த்தோம்.
ஓ ஓ, நன்றி.
நான் எனக்கு பயங்கரமாக பிடிச்சிருந்தது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இம்பேக்ட் வந்து என்ன சொல்கிறது, அவர் ஒரு பர்சனல் பயோகிராஃபியாக பார்க்குறத தாண்டி அவர் என்னவா வாழ்ந்துட்டு இருந்தார், அந்த ஃபிலாசபி என்னவா அவர் சொல்ல விரும்பினார், என்ன கடத்துக்கு விரும்பினார் சமூகத்துக்கு, அது நிறையா ரிஃப்ளெக்ட் ஆகிட்டே இருந்துச்சு. அவர் மார்கழி மக்கள் இசையில் பேசுகிறது அந்த இடங்கள்லாம் பயங்கரமான டயலாக்ஸாக இருந்த மாதிரி இருந்துச்சு. அவர் பாடினதை தாண்டி அவர் பேசின டயலாக்ஸ்லாம் பயங்கரமாக இருந்துச்சு. அப்புறம் ஸ்டார்டிங்கில் வந்து அவர் ஏன் ஒரு ஊரை விட்டு காலி பண்ணிட்டு பாண்டிச்சேரிக்கு வந்தார், அந்த அனிமி மாதிரி காமிச்சிருந்தீங்க, அதுவுமே செம்மையாக செம்ம ஒர்க்காக இருந்துச்சு அந்த அனிமி பார்த்தது. அப்புறம் எப்படி ஒரு ஆர்டிஸ்ட் வந்து ரூட்டடாக இருக்கிறது, அவனோட ரூட்ல இருந்து வா, நீ ஏன் ஒரு அம்மா வந்து அதில் நான் வந்து கர்நாடிக் மியூசிக் கற்றுக்கிறது கிளாஸ் போயிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, நீ உன் தெருவில் போயிட்டு என்ன அவன் பாடுறானோ அதுக்கு நீ போய் அந்த இதுக்கு பாடு, அதெல்லாம் பயங்கரமாக ஒரு ஆர்டிஸ்ட்டாக நம்ம வந்து நம்ம எங்கே போய் நம்மளோட இதுவை தேட வேண்டியதாக இருக்கும் ஆரிஜினை அப்படின்னு சொன்ன மாதிரி இருந்துச்சு. அப்புறம் ஒருத்தங்க இன்னைக்கு என்னென்ன நிலைமையில நம்மளோட பொலிட்டிக்கல் ஸ்டாண்ட் இருக்குது, எல்லாருக்கும் எவ்வளோ பேருக்கு பொலிட்டிக்கல் ஸ்டாண்ட் இருக்குன்றதே ஒரு பெரிய கொஸ்டினிங்காக இருக்கும்போது, ஒருத்தருக்கு போய் நம்ம புக்ஸை இன்ட்ரோ பண்ணி அந்த புக்ஸ்லாம் படிங்க, கொஞ்சம் இது பண்ணுங்க, அதெல்லாம் தான் அப்படி பண்ணுறதுக்கு அது ஒரு பெரிய ப்ராசஸாக தோணும். ஸோ ஒரு இந்த மாதிரி ஒரு ஒன்றரை மணி நேரம் டாக்குமெண்ட்ரி அந்த மாதிரி ஒரு ஸ்கூல்ஸ்லேயோ காலேஜஸ்லேயோ ஃபஸ்ட் டைம் பார்க்குற ஒரு புதுசாக ஒருத்தர் ஏ இது ஒரு பயங்கரமாக ஒருத்தர் ஏதோ சொல்லிட்டு இருக்கிற அப்படின்னு அவனை சிந்திக்க வச்சுச்சுன்னா அவரோட ஐடியாலஜிஸ் அடுத்து அம்பேத்கர் யாருன்னு அதுலேயே நிறைய இன்ட்ரோ பண்ணுறாங்க, பெரியாரை பற்றியும் அவர் பயங்கரமாக இன்ட்ரோ பண்ணுறாங்க. அப்போது அதை பார்க்குற ஒருத்தனுக்கு ஃபஸ்ட் டைம் ஒருத்தனுக்கு பொலிட்டிக்கலாக ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறதுக்கான முக்கியமான ஒரு ட்ரிக்கர் பண்ணுற ஒரு பாயிண்ட்டாக கூட இந்த டாக்குமெண்ட்ரி இருக்குன்னா அது பயங்கரமான ஒரு முக்கியமான ஒரு ஒர்க் பண்ணியிருக்கீங்கன்னா thank you.
அப்புறம் அவங்க அவங்க இப்போ வந்து மொபைல் ஃபோனில் பேசின அந்த சில காணொலி குறிப்புகள் எல்லாமே அங்கங்கே கொடுக்குறாங்க. அப்போ அவர் சொல்றாரு, இது மாதிரி நம்மளை பற்றி இப்பெல்லாம் சொல்ல மாட்டாங்க, செத்த பிறகு கொண்டாடுவாங்க அவங்க அப்படிலாம் வந்து ரொம்ப இயல்பாக பேசுறதெல்லாம் வந்து அதில் சொல்கிறாங்க. அவருடைய மரணத்தில் துவங்கி அந்த க அந்த டாக்குமெண்ட்ரி ஃபில்ம் அவருடைய டெத்தில் ஸ்டார்ட் பண்ணி டெத்லேயே அது முடியுது. ரொம்ப கண்கலங்கிற மாதிரியான சில சம்பவங்களை சொல்லித்தான் ஆகணும். அதாவது அந்த அம்மா அவங்க வந்து அவங்களோட பூர்வீகம் வந்து மலேசியா, அதாவது தலித் சுப்பையா அவர்களுடைய மனைவி. அவங்க இளமை இளம் சின்ன வயசுல இருக்கும்போது இங்கே இருந்திருக்காங்க. வந்து வந்திருக்கும் போது அவங்க தூரத்து உறவுகள் தான். அப்போ தலித் சுப்பையா அவர்கள் வந்து இந்த இவங்களை திருமணம் செஞ்சுக்கிறேன்னு சொன்னது காரணமாக அவங்க வந்து திருமணம் பண்ணிக்கிட்டு இங்கேயே செட்டில் ஆயிட்டாங்க. மீண்டும் அவங்க மலேசியாவுக்கு போகலை. அவங்க அவங்களுடைய பாஸ்போர்ட்டு எதுவுமே ரினியூவல் பண்ணலை, அதெல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் வசதியாக வாழ்ந்த வாழ்ந்தவங்க அந்த ஃபேமிலி, அவங்க மட்டும் அங்கேயே இருந்துட்டாங்க. இவருக்கு இவருக்கு கூடவே இருந்து இவருக்கு உதவி பண்ணி ஒரு வாழ்க்கையை வந்து அவங்க வந்து சாதாரண எளிய வாழ்க்கையை வாழ்ந்து இவருக்காக தியாகம் பண்ணி அந்த தாயோட சில விஷயங்களை சொல்லும்போது ரொம்ப கண்கலங்கிற மாதிரி இருந்துச்சு. அதாவது எப்படின்னா, தீபாவளிக்கெல்லாம் எல்லாரும் பட்டாசு வெடிப்பாங்க, பசங்கள்லாம் ஆசைப்படுவாங்க. ஒரு புது சட்டைக்கு கூட நாங்கள் வழி இல்லாமல் இருந்தோம், பட்டாசுக்கு கூட வழி இல்லாமல் இருந்தோம், சிரமப்பட்டுக்கிட்டு இருந்தோம். யார்கிட்டையும் போய் உதவின்னு கேட்க மாட்டார். அவருக்கு கையில் இருந்துச்சுன்னா செய்வார், மற்றபடி இல்லைன்னா பிள்ளைங்களுக்கு வேறு அவங்களுடைய திசை திருப்பி அவருடைய சந்தோஷத்தைப்படுத்துவார் அப்படின்னு சொல்லி கண்கலங்கினாங்க. அப்போ நீலம் அது உங்க நிகழ்ச்சி ஒரு அந்த மார்கழி நிகழ்ச்சி நடத்துவாங்க, இசை நிகழ்ச்சி கச்சேரி. அதில் வந்து இவங்களுக்கு பாராட்டு விழா செஞ்சு இவங்களுக்கு வந்து ஒரு பரிசு கொடுத்தாங்க. இந்த பரிசை வாங்கிட்டு அதில் பரிசு பொருளை வந்து ஐம்பதாயிரம் ரூபாய் ரொக்கம் இருந்திருக்கு. அதை பா அது பார்த்துட்டு அவங்க அம்மா வந்து, என் வாழ்க்கையில இவ்வளோ பெரிய தொகையை நான் இப்பதான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
இதெல்லாம் வந்து ரொம்ப நெகிழ்ச்சியா இருக்கும். அதாவது கச்சேரிக்கெல்லாம் போனா, அதாவது கச்சேரி மீன்ஸ் இவருடைய கொள்கையை சொல்வதற்கு அங்கங்க நிறைய மீட்டிங், நிறைய மாநாடுகள், நிறைய கூட்டங்கள்லாம் நடக்கும்போது இவருடைய தலித் சுப்பையாருடைய ஒரு பாட்டு கச்சேரியும் வைப்பாங்க. அங்க போய் இந்த கொள்கையை தான் சொல்லுவார், மக்களுக்கு வந்து விழிப்புணர்ச்சியை ஏற்படுத்துவார். அப்படி மாதிரி பண்ணும்பொழுது இவருடைய குழுக்களுக்கெல்லாம் சே வந்து இவர் வாங்குற மொத்த பணத்தையும் எல்லாருக்கும் பிரித்து கொடுத்துட்டு சில ஒரு ஆயிரம் அந்த மாதிரியான தொகையை தான் கொண்டு வர வருவாராம். அது சில நேரங்கள் அதுவும் இல்லாம எல்லாரையும் அனுப்பி வச்சுட்டு தனியா தானே த தன்னுடைய சொந்த பணத்துல பஸ் ஏறி ஊருக்கு வருவார் இப்படிலாம் சொல்லி ரொம்ப நெகிழ்ச்சியா அந்த அம்மா பதிவு பண்ணியிருந்தாங்க.
அவ்வளோதானா? வேறு ஏதாவது? Thank you sir, thank you so much.
வாங்க வாங்க வாங்க.
கொடுங்க கொடுங்க. நான் இங்க இங்க மொத்தம் நான் இங்க.
அந்த டாக்குமெண்ட்ரி ஆவண படம் வந்து மிக உயிர்ப்பா இருந்தது. இது வாய்ப்பு கிடைக்கும் பொழுது எல்லாரும் பாருங்க. மற்றபடி இன்னொரு பதிவில் வேறொரு விஷயத்தை நான் வந்து ஷேர் பண்றேன். தலித் சுப்பையாவோட அந்த டாக்குமெண்ட்ரி ஃபிலிம் வந்து ஒரு எக்ஸ்ட்ரானரி ஃபிலிம். இது நீலம் ப்ரொடக்ஷன்ஸ் தயாரிச்சிருக்காங்க. அந்த இயக்குனருக்கு மற்ற அனைவருக்கும் என்னுடைய thamuku சேனல் சார்பாக வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.